அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நம்ம கத்திரிக்காய் சாகுபடி செஞ்சு நடவு செடிகள் நடவு செஞ்சு இது வரைக்கும் அறுபது நாட்கள் ஆகுது நண்பர்களே. இந்த அறுபது நாட்களில் நம்மளுடைய காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். நல்ல தரமான காய்களாக விளைஞ்சிருக்குன்றதான் ஒரு ஆசை நண்பர்களே. காய்களை ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தினா அதிகமான அளவுக்கு காய்களை அறுவடை பண்ணலாம். ஆனால் தரமான காய்கள் வேணும்னா மாட்டினுடைய தொழுவுரத்தை பயன்படுத்துங்க. இப்போ நம்ம இந்த கத்திரி செடிகளுக்கு அடி உரமாக வந்து மாட்டினுடைய தொழு உரம் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து ஆறு டிப்பர்கள் வீதம் நம்ம களைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மூன்று டிப்பர்கள் மாட்டினுடைய எருவை பயன்படுத்துறதுனால தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு மகசூல் கிடைச்சிருக்குன்றது தான் ஒரு ஆசை நண்பர்களே. நம்ம நடவு பண்ணிக்கிறது எழுபது சென்டுகள். இப்போ அறுபது நாட்களில் நமக்கு காய்கள் அறுவடை பண்ணுறதுனாலே நம்மளுடைய விவசாயத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக பெரும் வெற்றியாக நான் பார்க்குறேன். இது வரைக்கும் நம்ம மூன்று அறுவடைகள் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நம்ம ஒரு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கள் கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் போச்சுன்னா நமக்கு மார்க்கெட்டுக்கு அனுப்பக்கூடிய காய்கள் கிடைச்சிருன்றது தான் ஒரு ஆசை நண்பர்களே. விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய விவசாயம் வளரும், நாங்களும் வளரும் நண்பர்களே. விவசாயத்துக்காக ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.